நண்பர்களே, குட்டி அண்ட் ஸ்டோரிஸ் அவர்களின் அரங்கிற்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நான் உங்களுக்கு என்ன செய்யலாம்? நான் ஒரு படத்தை எடுத்துள்ளேன் தெரியுமா? சூப்பர் ஒன்று. அது மிக சிறந்தது. இது மிகவும் வேடிக்கையான பேய் படம். நான் அதை கொண்டு வந்தேன். அதனால் இந்த மழை இரவில் உங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து இந்த படத்தை பாருங்கள். அது மிக நல்லா இருக்கும். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் உள்ளது. தயவு செய்து படத்தை பாருங்கள். நானும் முடித்து விட்டேன். <laughs> முடிந்தவரை ஒரு காமெடி கான்வென்ஸ் நான் செய்கிறேன். எனவே உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். நான் நேரடியா ஆன்லைன்ல பார்க்கலாமா? அது இந்த பழைய மேன்ஷனை வாங்கி புதுப்பித்து விற்கணும் விஷயம்தான். இது ஒரு புதுப்பிக்கப்பட்ட மேன்ஷன் மாதிரி விற்பனை செய்யும் ஒரு ஏமாற்று முறை. நமது ஹீரோ ஹல்கின் பொழுதுபோக்கு. ஆனால் ஒவ்வொரு மேன்ஷனுக்கும் செல்ல நம்முடைய ஹீரோ மிகவும் கஷ்டப்படுகிறார். ஏனென்றால் அதில் அதிக லாபம் இல்லை. ஒரு சில்லறை விலைக்கு விற்கப்படும் மேன்ஷனை நாம் ஏன் வாங்கக்கூடாது? புதுப்பித்து பல மடங்கு லாபம் ஈட்டல பேசலாம். அது போல முன்னேற முடியுமா? ஆன்லைனில் சொல்லலாம். அவர் ஒரு மேன்ஷனை தேட ஆரம்பிக்கிறார். அதனால் தேடும்போது ஒரு பழைய மேன்ஷனை அவர் பார்க்கிறாரு. அது மிக மிக கடினமான காட்டில் இருக்கிறது. எனவே அது வலைத்தளத்தில் இருந்தால் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நமது ஹீரோ அந்த கிராமத்தில் என்ன செய்கிறார்? அந்த தனிமைப்பட்ட மேன்ஷனை வாங்கி புதுப்பித்து எப்படியாவது செய்ய முடிவு செய்கிறார். புதுப்பிக்க தொடங்கிய அவருக்காக காத்திருப்பவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். என்ன செய்வது? அந்த மேன்ஷனில் ஒரு பேய் இருக்கிறது. அதனால் அவர் இப்படி ஒரு பேய் பிடித்த இடத்தில் சிக்கிக் கொள்கிறார். அவர் அந்த மேன்ஷனில் இருந்து தப்பித்தாரா அல்லது அதை தயாராக்கினாரா?
அந்த பேயின் உண்மையான கதை என்ன? இவை அனைத்தும் மிகவும் பயமுறுத்துகின்றன.
ஹல்கின் பேய் ஃபிளிப் எனும் இந்த படம் 2025இல் வெளியான ஒரு ஹாரர் காமெடி படம். சரி, நேரத்தை வீணாக்காதே, நேரடியா படத்துக்கு செல்லலாம். நான் கதையில போகலாமா?
படி போக முன்பு போல் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.